இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசி அன்பர்களுடைய இயல்பை பார்த்தீங்கன்னா, இந்த தனுசு ராசியோட உருவம் பார்த்தீங்கன்னாவே குதிரையும் பாதி வந்து மனிதனாக ஒரு வில்லேந்திய உருவமும் கொண்டிருக்கும். இந்த ராசிக்காரங்க உருவம் எப்படி மிருகமாகவும் பாதி மனிதராகவும் காட்டப்பட்டிருக்கோ அதே மாதிரி தான் இந்த ராசிக்காரங்க தங்களுடைய மிருக குணத்திலிருந்து வெளியில் வந்து ஒரு மனித தன்மையோடு வளர்ந்து வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி மனித தன்மையை வளர்த்து கொள்வதிலையும் ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள். முடிந்தவரை தங்களால் எல்லாருக்கும் எந்த உதவியை செய்ய முடியுமோ அந்த உதவியெல்லாம் செய்யக்கூடியவங்க. குறைகளை கூட அவங்கக்கிட்ட இருக்குது அப்படின்னா அதை திருத்திக்கிறதுக்கு தயாராக இருக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள். இந்த ராசி என்பர்களுடைய அந்த வில்லேந்திய ஒரு குறி பார்ப்பது போல இந்த ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு லட்சியத்தோடு வாழக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள். மன ஒருமைப்பாடு அதிகமாக இருக்குது உங்களுக்கு. ஏன்னா ஒரு வில் வீரன் எப்படி சரியாக ஒரு இடத்த குறி வைக்கிறாங்களோ அது மாதிரி தான். ஏன்னா மன ஒருமைப்பாட்டோடு இருக்கக்கூடிய ஒருவங்களால் மட்டும்தான் சரியாக குறிபார்க்க முடியும். இந்த தனுசு ராசி அன்பர்கள் இயற்கையாகவே மன ஒருமைப்பாடு உடையவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு உள்ளுணர்வு அதிகமாக இருக்கும். தர்மத்தை நிலைநாட்ட ஸ்ரீராமர் எப்படி வில்லேந்தினாரோ அது மாதிரி தான் இவங்க நிறைய பேர்த்துக்கு நிறைய தர்மங்கள் செய்யலாம் அப்படிங்கிற மனப்பக்குவம் உள்ளவங்களாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதிகம் தர்மத்திற்காக போராடக்கூடியவங்க, எல்லாருக்கும் நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுல போராட்ட குணம் அதிகம் உள்ளவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு, இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோவை கடைசி கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறார். திட்டமிட்டு செலவு செய்யுங்க. இல்லை அப்படின்னா கடன் வாங்க வேண்டிய ஒரு கட்டாயம் இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். தொழிலுக்காக வங்கியில் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். சந்திரனோட நகர்வு உங்களுக்கு சின்ன சின்ன ஏமாற்றமான பலன்களை கொடுக்கும், இழுபறியாக இருக்க வைக்கும். ஒரு வழக்கு விவகாரம் கூட இந்த வாரத்திலே முடிஞ்சிரும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருங்க, அவசரப்பட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அதற்கு கொஞ்சம் போராட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. செவ்வாய் உங்களுடைய ராசியில் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். குறிப்பாக ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. குறிப்பாக கட்டுமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. கொத்தனார், எலக்ட்ரீஷியன் வேலை செய்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துலையுமே நல்ல ஒரு லாபத்தை இந்த காலகட்டத்தில் இவங்கெல்லாம் எதிர்பார்க்கலாம். புதன் உங்களுடைய ராசியில் எட்டாம் இடத்துல இருக்கிறார். தொழிலுக்கு இதுனா வரையிலும் சின்ன சின்ன இடையூறுகள், சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்திருக்கும். இனியும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துவீங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அந்த இருக்கிற பிரச்சனைகள், இடையூறுகள் இதை எல்லாமே சரி செய்வீங்க. நுணுக்கத்தோடு ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகுவீங்க. வியாபாரமாகட்டும், தொழிலாகட்டும் எல்லாத்தையுமே வித்தியாசமான ஒரு சிந்தனையோடு அணுகுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. குரு பகவான் உங்களுடைய ராசியில ஏழாம் இடத்துல இருக்கிறார். குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. ஒரு சிலருக்கு நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை பேர் இல்லாத இருந்து இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சகோதரால் சகோதரியால் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. சகோதர சகோதரியால் சின்ன சின்ன இடர்பாடுகள் கடந்த நாட்களில் இருந்திருக்கும். அந்த இடர்பாடுகள்லாம் சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். சுக்கிரன் உங்களுடைய ராசியில் நான்காம் இடத்துல இருக்கிறார். மனைவிக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள், நகை இதெல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடிய யோகம் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். பிள்ளைகளுடைய ஆசையை இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுவீங்க. அதே மாதிரி மனம் கோடாமல் இந்த காலகட்டத்தில் பூர்த்தி செய்கிறதுனால மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. சனி பகவான் உங்களுடைய ராசியில் நான்காம் இடத்துல இருக்கிறார். ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு எந்த காரியத்திலையுமே இந்த காலகட்டத்தில் டக்குன்னு இறங்க வேண்டாம். கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்படுங்க. அவசரம் காட்டினீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளில் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு நிதானமாக இருங்க. ஒரு தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் கொஞ்சம் விரிவுபடுத்துறீங்க அல்லது புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. தொழில் ரிலேட்டடாக மற்றவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கொஞ்சம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் தொடங்குறது ரொம்பவும் நல்லது. ராகு பகவான் உங்களுடைய ராசியில் மூணாம் இடத்துல இருக்கிறார். தாயாருக்கு திடீர் திடீர்னு மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. கேது பகவான் உங்களுடைய ராசியில் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். புதிய தொழிலுக்கு இந்த காலகட்டத்தில் ஒப்பந்தம் போடக்கூடிய அமைப்பு இருக்குது. கொஞ்சம் நின்று நிதானமாக விசாரித்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த புதிய தொழிலில் ஒப்பந்தம் போடுறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அருகில் மீனாட்சி அம்மன் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த மீனாட்சி அம்மனுக்கு வந்து பசு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். உங்களால் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா அருகில் ஏதாவது அம்மன் ஆலயம் இருக்குது அப்படின்னா அந்த அம்மன் ஆலயத்திற்கு சென்று பசுநெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த தனுசு ராசி என்பர்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கேது ராகும் இதுவரையிலும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளை படிப்படியாக குறைப்பாங்க. எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். இந்த காலகட்டத்தில் ஒரு முக்கியமான விஐபியோட ஆதரவு கிடைக்கும். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் சுக்கிர பகவான் நீங்கள் நினைத்ததை இந்த காலகட்டத்தில் நடத்தி வைப்பார். வருமானம் சிறப்பாக இருக்குது. பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். பணம் கூட ஒரு சிலர்கிட்ட கேட்டிருந்துருப்பீங்க, வருமா வராதா அப்படின்னு இருந்த அந்த மனநிலை மாறி நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கரெக்டான டைமில் வரும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. குருவோட அருளால் திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இந்த காலகட்டத்தில் வரன் பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியனால் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம், தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். ஏழாம் இடத்துல குரு, மூன்றாம் இடத்துல சனி ராகு, எட்டாம் இடத்துல புதன், எல்லாமே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்புகள் இருக்குது. எடுக்கிற வேலை எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயரக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் பெண்களுக்கு ரொம்ப யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு. நீங்கள் விரும்பிய பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. ஒரு சிலர்லாம் ஆடை ஆபரணங்கள் பொன் பொருள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு மதிப்புள்ள பெண்ணாக நீங்கள் வலம் வர போகிறீங்க. மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மகிழ்வான நிகழ்வு நடக்க இருக்கு. ஒரு சிலருக்கு இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு முறைக்கு ரெண்டு முறை விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த புதிய ஆர்டரை எடுக்கிறது ரொம்பவும் நல்லது.
இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதி குரு. அதனால் நீங்கள் ஆலக்குடி குரு பகவானை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. முடிந்தால் ஒரு முறை ஆலக்குடி குரு பகவான் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த தனுசு ராசி என்பர்கள் செய்யறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.